இந்த சைவ உணவு தொழில்நுட்பம், அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்களில் மனிதனோட உழைப்பு வெகுவாக குறைந்து விட்டது. இன்றைக்கு மனிதனுக்கு 24x7 அவங்க நினைக்கக்கூடிய உணவுகள்லாம் கிடைக்குது. இப்போ இவங்க சொல்லும் பொழுது ரொம்ப குறிப்பாக சொன்னாங்க, எப்போ வேணால் இது ஒரு அத்தியாவசிய உணவாகவே அசைவ உணவு கிடைக்குது. அப்போ அந்த அசைவ உணவு கிடைக்கும் பொழுது நிறைய பேர் இந்த ஹார்ட் பிளாக் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்க, கொழுப்பு உள்ள உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு. ஆனால் இந்த சைவ உணவு உடலுக்கு தீங்கு விளைவிக்காத ஒரு உணவாக இருக்குது. அதுவும் அது யோக கலையில் முக்கியமாக சத்வகுணத்தை தரதை அவங்க வலியுறுத்தி சொல்கிறாங்க. அப்போ இந்த அசைவ உணவுல என்னெல்லாம் இருக்கோ அது சைவ உணவுலையும் காய்கறி, கீரை, பழங்கள், பருப்புகள்.